வணக்கம், இது உங்கள் Brindavanam media. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முனி பாய்ச்சல் இருக்கிற வீடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீட்டில் குடியிருக்க முடியுதான்றதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டில் நாங்கள் தாங்க குடியிருக்கிறோம். நாங்கள் இந்த வீட்டுக்கு குடி வர்றதுக்கு முன்னாடியேவும் இங்கே முனிப்பாய்ச்சல் இருக்குன்றத சொல்லிட்டாங்க. நிறைய பேர் எங்களுக்கு எடுத்து சொல்லியும் யார் பேச்சையுமே நாங்கள் கேட்காம தான் இந்த வீட்டுக்கு குடி வந்தோம். ஏன்னா நாங்கள் முன்ன இருந்த வீட்டில் எங்களுக்கு ரொம்பவே பிரச்சனை இருந்ததுங்க. நாங்கள் முன்ன குடியிருந்த வீட்டில் யாரோ அடிக்கடி எலுமிச்சம்பழம், தகடு, விபூதி இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு வந்து அடிக்கடி வீட்டில் போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்பவும் பயம்படுத்துகிற வகையில் தாங்க இருந்தது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுறது, அல்லது வீட்டில் எப்போவுமே சண்டை நடந்துக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் தாங்க அதற்கப்புறமா தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது மைண்டு ரொம்பவே அப்செட் ஆகி ரொம்ப டிப்ரெஷனுக்கு போய் உடம்பு சரியில்லாமல் ஆகி அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டுக்கு நாங்கள் குடி வந்தோம். நாங்கள் வீடை ஷிஃப்ட் பண்ணி எல்லா திங்ஸையும் கொண்டு வந்து இந்த வீட்டில் செட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பீரோவை மட்டும் மாடிக்கு ஏற்ற வேண்டியது இருந்ததுங்க. அதனால் பக்கத்தில் இருந்தவங்கள ஹெல்ப்புக்கு கூப்பிட்டோம். ஹெல்ப்புக்கு வந்தவங்க சொன்ன முதல் வார்த்தை, இந்த வீட்டுக்கு யாருக்கிட்டையும் விசாரிக்காமல் ஏன் குடி வந்தீங்க? இந்த வீடு ரொம்ப நாளாகவே பூட்டி தான் இருக்கும். அப்படி மீறி குடி வர்றவங்க ஒரு மாதம் கூட உருப்படியாக இந்த வீட்டில் இருந்ததே கிடையாது. எங்களுக்கு முன்ன குடியிருந்தவங்க எங்ககிட்ட சொன்னது, இந்த வீட்டில் யாராலையும் நிம்மதியாக வாழவே முடியாது, உயிர் மட்டும்தான் போகலை, மித்த எல்லா விதமான துன்பங்களையும் இந்த வீட்டுக்கு வந்து அனுபவிச்சிட்டோன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சால் நீங்களும் இந்த வீட்டை உடனே காலி பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சொன்ன பதில், இதுக்கு முன்னாடியே நாங்கள் பல துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்தாச்சு. புதுசாக இழக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. இனி இழக்கணும்னா உயிரை மட்டும்தான் இழக்கணும். அதுவும் போனால் போகுதுன்ற மனநிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு ஒன்றும் இது பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் தொடர்ந்து நாங்கள் குடியிருக்க ஆரம்பித்தோம். பார்க்குறவங்கெல்லாம் சொன்ன முதல் வார்த்தை, ஏதோ நாங்கள் அமானுஷ்ய பூத் பங்களாவில் குடியிருக்கிற மாதிரி ரொம்பவே இந்த வீடு ஆபத்தானதுன்னு மட்டும்தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் முனி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாரு, வானத்துக்கும் பூமிக்கும் நல்ல கண்ணுக்கு தெரிவாருன்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. சந்திரமுகி படத்தில் சொல்கிற மாதிரி குறிப்பாக மாடியில் இருக்க ரூமுக்கு போகவே போகாதீங்கன்னு தான் சொன்னாங்க. யார் பேச்சையுமே கேட்காம இந்த வீட்டுக்கு குடி வந்தோம். இப்போ எங்களுக்கு எப்படி இருக்குது இதை கேளுங்க. பழைய வீட்டில் நாங்கள் குடியிருக்கும் பொழுது தினமும் ஒரு 20 தடவைக்கு மேலேனாலுமே தற்கொலை பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நாங்கள் அவ்வளவு துயரத்தில் இருந்தோம். தற்கொலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலே குழந்தைகளுக்காக அந்த தற்கொலை எண்ணங்களை கைவிட்டணும்னு தோணும். திருப்பி சில நிமிடங்களே என்ன வாழ்க்கை இது, வாழ்க்கையை முடிச்சுக்கிடணும்னு சொல்லி தோணும். இப்படி மாறி மாறி மனப்போராட்டங்கள் ரொம்பவே நிறைஞ்சதாக இருந்தது. வறுமையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு பெரும்பாலும் அழுகையே வந்ததில்லை. அதெல்லாம் கடந்துட்டு சிரிச்சுக்கிட்டே மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். எல்லாருமே என்கிட்ட அதிசயமாக கேட்குற கேள்வி, நீ மட்டும் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கன்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் செஞ்ச துரோகம் தாங்க என்னாலையும் அழ முடியுன்ற நிதர்சனமான உண்மையை எனக்கு புரிய வச்சது. நான் முன்ன குடியிருந்த வீட்டில் என்னோட கண்ணீர் படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தரையில் எல்லா இடங்கள்லையும் என்னோட கண்ணீர் துளி இருக்கும். கிச்சன், ஹால், பாத்ரூம், ரூம் இப்படி எல்லா இடங்கள்லையுமே தரை முழுக்க என்னோட கண்ணீர் துளியால் தாங்க நிரம்பி இருக்கும். இந்த 2 வருஷமும் அப்படி ஒரு நரக வாழ்க்கையாக வாழ்ந்திருக்கேன். ஒரு மனுஷனுக்கு எப்படி 8 மணி நேர தூக்கம் இயல்பானதாக இருந்ததோ அதுபோல தான் இந்த 2 வருஷத்தில் தினமும் எனக்கு 5லேருந்து 6 மணி நேரம் அழுக வர்றது இயல்பாயிருச்சுங்க. யாரையாவது ப்ராங்க் பண்ணுறதுக்காக அழுதா கூட எனக்கு ஒரு ட்ராப் கூட அழுக வந்ததே இல்லைங்க. ஆனால் இவ்வளோ அழுக எனக்குள்ளே இருந்ததான்றதை இந்த 2 வருஷம் எனக்கு புரிய வச்சிருச்சுங்க. இப்போது இந்த முனிப்பாய்ச்சல் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தற்கொலை எண்ணங்கள் சுத்தமாக எனக்கு வரவே இல்லைன்னு சொல்லலாங்க. யாருமே குடியிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் இந்த வீடு தான் இப்போ எனக்கு ஆறுதலாக இருக்குது. வந்த முதல் நாள்லேருந்து எனக்கு எந்த விதமான தற்கொலை எண்ணங்களுமே வந்தது கிடையாது. எனக்கு என்னவோ இது ஒரு மிராக்கிளான விஷயமா தாங்க தெரியுது. ஒரு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு இந்த எண்ணங்கள் வராமல் இருக்கிறது வேற. வந்த முதல் நாள்லேருந்தே சடனாக இப்படி ஒரு எண்ணமே வரலை, இந்த திடீர் மாற்றம் எனக்கு ஒரு மிராக்கிளான விஷயமா தாங்க தெரியுது. இந்த வீட்டுக்கு வந்த முதல் வாரத்திலேருந்தே நல்ல தொழிலில் ஒரு முன்னேற்றமும் இருக்குங்க. என்னுடைய கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வீட்டில் முன்ன குடியிருந்தவங்க மாடி ரூமில் தான் முனி நடமாட்டம் அதிகமாக தெரிகிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரூமில் மஞ்சள் கலந்த நீரை கொண்டு வந்து இங்கே அவருக்காக வச்சுருவோங்க. களைப்பாக நடமாடிட்டு வர்றவர் இந்த நீரை பார்த்த உடனே சாந்தமாக அமைதியாக உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லுவாங்க. நான் தினமும் சாமி கும்பிடும் பொழுது எந்த உருவமும் என்னுடைய கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த முனியசாமியை கும்பிடுவேங்க.
இந்த வீட்டுக்கு குடி வந்ததுலேருந்து எந்த உருவமும் என்னோட கண்ணுக்கு தெரிஞ்சது கிடையாதுங்க. நாங்கள் இயல்பான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வீட்டில் எனக்கான ஆறுதல் ஏதோ ஒன்று இருக்குன்னு மட்டும் தோணுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Brindavanam media. நன்றி, வணக்கம்.
ஓகே, குறி சொல்ற வீடியோ அப்படியே மாடியிலேருந்து வேன் காட்டுவோம், சரிங்களா? நான் மாடியிலேருந்து பார்க்கலாம்.
Okay. Open the door.
கொஞ்சம் அலப்பறை இருக்குதா செய்யணும். இதோட கொஞ்சம் அலப்பறை இருக்கணும். அலப்பறை.
Oh.